80% மேல தேர்தல் நேரத்தில் தந்த உறுதிமொழிகளை காப்பாற்றி இருக்கிறோம் என்று சொன்னால், மிச்சம் இருக்கக்கூடிய 20% நான் உறுதியோடு சொல்றேன், அதையும் உறுதியாக காப்பாற்றுவான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பது.
100க்கு 99% இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம்.
அறிவித்த திட்டங்கள் 100க்கு 90% மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம்.
இதுவரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குறுதிகள்ல 75% மேல 80% வரை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
2021 கொடுத்த 505 வாக்குறுதிகளை 404 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். விடியல் தருவோம் என்று வாக்குறுதி அளித்து ஆட்சி பொறுப்பேற்ற மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் எனது வணக்கம். உங்கள் ஆட்சியின் Report Card இதோ என் கையில் உள்ளது. மக்கள் மன்றத்தில் நீங்கள் கொடுத்த மொத்தம் 505 வாக்குறுதிகளில் உங்களின் செயல்பாட்டை பார்த்தால் விளைவு மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது. ஏமாற்றுவது என்பது திமுகவுக்கு புதிதல்ல, கைவந்த கலை. ஆனாலும் இப்படி முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல் ஏமாற்றுவதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதே இந்த காணொலியின் நோக்கம். பிரதானமான 10 துறைகளை எடுத்துக்கொண்டால் அதில் 7 துறைகளில் உங்களது அரசு முழுமையாக தோல்வியடைந்து விட்டது. மீதமுள்ள 3 துறைகளிலும் தோல்வியின் விளிம்பில்தான் நிற்கிறீர்கள். முதலாவதாக விவசாயத்துறை. நான் டெல்டாக்காரன், விவசாயிகளின் நண்பன் என்று தற்பெருமை பேசிக்கொள்ளும் நீங்கள் இந்த துறையில் வாங்கிய மதிப்பெண் என்ன தெரியுமா? விவசாயத்துறைக்கு மொத்தம் 57 வாக்குறுதிகள். ஆனால் நடைமுறையில் நிறைவேற்றியது வெறும் 14 வாக்குறுதிகள் மட்டுமே. வாக்குறுதியின் 57இல் தனிநபர் நிலத்தில் பயிர் பாதிக்கப்பட்டாலும் வனவிலங்குகளால் சேதம் ஏற்பட்டாலும் இழப்பீடு வழங்கும் வகையில் பயிர் காப்பீட்டு திட்டம் கொண்டு வருவோம் என்றீர்கள். ஆனால் இன்று காட்டுப்பன்றிகளின் அட்டகாசத்தால் விவசாயிகள் பெருத்த நஷ்டமடைகின்றனர். இழப்பீடு இல்லை, காப்பீடும் இல்லை. கடந்த நவம்பர் மாதம் கொள்முதல் செய்யப்படாமல் நெல்மணிகள் முளைத்ததே. இந்த அவலமெல்லாம் எப்போதாவது நடந்துள்ளதா? கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் நேரடி கொள்முதல் நிலையங்களில் 3.72 லட்சம் மெட்ரிக் டன் நெற்கதிர்கள் முறையான வசதிகள் இல்லாததால் வீணாகியுள்ளன என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மதிப்பு சுமார் 840 கோடி என்று கணிக்கப்படுகிறது.
இரண்டாவதாக நிர்வாகத்திறன். நம்பர் 1 முதலமைச்சர் என்று விளம்பரம் தேடிக்கொள்கிறீர்கள். ஆனால் நிர்வாகத்தில் நீங்கள் கொடுத்த 52 வாக்குறுதிகளில் 35 வாக்குறுதிகள் வெறும் காகிதத்தான் உறங்குகின்றன. வாக்குறுதி எண் 221இல் மாதம் ஒரு முறை மின் பயன்பாட்டை கணக்கெடுக்கும் முறை கொண்டு வருவோம் என்று கூறினீர்கள். 5 ஆண்டுகளாயும் அது நடைமுறைக்கு வரவில்லை. வாக்குறுதி எண் 375இல் சட்டமன்ற நிகழ்வுகளை முழுமையாக நேரலை செய்வோம் என்று வாக்குறுதி அளித்தீர்கள். ஆனால் ஜனநாயகத்திற்கு விரோதமாக எதிர்கட்சியின் குரலை கட் செய்துவிட்டு ஒளிபரப்புகிறீர்கள். 1947இலிருந்து 2021 வரையிலும் தமிழ்நாடு வாங்கியிருந்த கடன் வெறும் 4,37,000 கோடி ரூபாய். ஆனால் கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் நீங்கள் முதலமைச்சராக இருந்து வாங்கியிருக்கும் கடன் 6,25,000 கோடி ரூபாய். இதனால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தனிநபரின் மீதும் கிட்டத்தட்ட 1,32,000 ரூபாய் கடன் சுமை அவர்கள் ஒவ்வொரு மேல் சுமத்தப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சியில் இருக்கும்போது சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்காக அவ்வளவு போராட்டம் நடத்தினீர்களே, இப்பொழுது உங்கள் ஆட்சியில் தமிழகம் கொலைக்களமாக மாறியிருக்கிறதே, இதற்கு உங்களது பதில் என்ன? நீங்கள் கூறுவது போல் உங்கள் நிர்வாகத்தில் தமிழ்நாடு தலை சிறந்த மாநிலமாக இருந்திருந்தால் அரசு ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், சத்துணவு பணியாளர்கள், டாஸ்மாக் ஊழியர்கள், சாலை பணியாளர்கள், ஊராட்சி செயலர்கள் என திரும்பும் இடமெல்லாம் போராட்டங்கள் ஏன் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது? மூன்றாவதாக மகளிர் நலன். தாய்மார்களின் வாக்குறுதி பெற்று ஆட்சிக்கு வந்துவிட்டு அவர்களுக்கே நம்பிக்கை துரோகம் இழைத்துள்ளீர்கள். மகளிர் நலனில் மொத்தம் 22 வாக்குறுதிகள், ஆனால் நிறைவேற்றியது வெறும் 7 மட்டும்தான். வாக்குறுதி எண் 503இல் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் தருவோம் என்றீர்கள். இன்று வரை அந்த மானியம் வந்து சேரவில்லை. ஏழை பெண்களுக்கு பெரும் உதவியாக இருந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தையும் நிறுத்திவிட்டீர்கள். இதுதான் நீங்கள் பெண்களுக்கு செய்யும் நன்மையா? வாழ்வாதாரத்திற்குத்தான் எதுவும் செய்யவில்லை, அவர்களின் பாதுகாப்பிற்காக எதுவும் செய்துள்ளீர்களா என்றால் அதுவும் இல்லை. தேசிய மகளிர் ஆணையம் ஆகஸ்ட் 2025 வெளியிட்ட அறிக்கையை பாருங்கள். சென்னையில் வசிக்கும் பெண்களில் வெறும் 54% பேர் மட்டும்தான் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்றே சொல்கிறார்கள். தலைநகருக்கே இந்த நிலைமை என்றால் மற்ற ஊர்களை பற்றி சொல்லவே வேண்டாம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்புணர்வு, கோவை மாணவி பாலியல் வன்புணர்வு, சமீபத்தில் கூட நடந்த நந்தனம் கல்லூரியில் ஒரு பெண்மணிக்கு பாலியல் தொந்தரவு, அரக்கோணத்திலும் வானூரிலும் திமுக நிர்வாகியில் நடந்த பாலியல் குற்றங்கள் என பெண்கள் மீதான அத்துமீறல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
இப்படி பெண்களுக்கு படிக்கும் இடம், வேலை செய்யும் இடம் என எல்லா இடங்களிலும் பாதுகாப்பு இல்லாத நிலை தமிழகத்தில் உருவாகியுள்ளது. அது மட்டுமா, அவர்களுக்கு நடக்கும் கொடுமையை தட்டி கேட்க காவல் நிலையத்திற்கு சென்றால் அங்கும் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவ்வளவு ஏன், பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை இன்று தமிழகத்தில் நடந்தேறி கொண்டிருக்கிறது. நான்காவதாக மீனவர் நலன். கடல் தாயை நம்பி வாழும் நம் மீனவ சொந்தங்களுக்கு கொடுத்த 23 வாக்குறுதிகளில் 20 வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றியுள்ளீர்கள். வாக்குறுதி எண் 116இல் மீனவர்களுக்கு 2 லட்சம் வீடுகள் கட்டித் தருவோம் என்று கூறினீர்கள். இன்று வரையில் கட்டவில்லை. ஐந்தாவது உள்கட்டமைப்பு. சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் உள்கட்டமைப்பு அவல நிலைமையில் உள்ளது. இதை மேம்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்ட 34 வாக்குறுதிகளில் நிறைவேற்றியது வெறும் 8 வாக்குறுதி மட்டுமே. வாக்குறுதிகள் எண் 394இல் குடிநீர் லாரிகளால் விபத்து ஏற்படுவதை தவிர்க்க குழாய் மூலம் வீட்டிற்கே குடிநீர் தருவோம் என்றீர்கள். ஆனால் இன்று சென்னை வீதிகளில் லாரிகள் தான் ஓடுகின்றன. ஆட்சிக்கு வந்ததும் தமிழ்நாட்டை மின்மிகை மாநிலமாக மாற்றுவோம் என்று கூறினீர்கள். ஆனால் புதிய மின் திட்டங்கள் மூலம் எவ்வளவு மின்சாரத்தை உற்பத்தி செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டால் பதில் இல்லை. 1,01,782 கோடி தமிழ்நாடு மின் விநியோக நிறுவனத்தை நாட்டிலே அதிக கடன் மிக்கதாக மாற்றியது உங்களுடைய அரசின் சாதனை. தமிழகத்தில் உலகம் தரம் வாய்ந்த உள்கட்டமைப்பு இருக்கிறது என்று கூறினீர்கள். ஏதாவது ஒரு சாலையில் குறைந்தபட்சம் 1 கிலோமீட்டராவது குண்டுகுழி இல்லாமல் இருக்கிறதா என்பதை மக்களே அறிவீர்கள். ஆறாவதாக சுகாதாரம். சுகாதாரத்துறையில் மொத்தம் 19 வாக்குறுதிகள், நிறைவேற்றியதோ வெறும் 6 மட்டும்தான். வாக்குறுதி எண் 359இல் முறையான பட்டம் பெற்ற ஆயுர்வேதம் மற்றும் சித்தா மருத்துவர்களுக்கு அரசு அங்கீகாரம் வழங்கப்படும் என்றீர்கள். அவர்கள் இன்றும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். வாக்குறுதி எண் 355இல் சென்னை, மதுரை போன்ற அனைத்து மாவட்ட தலைமை மருத்துவமனைகளிலும் இருதய அறுவை சிகிச்சை வசதி தருவோம் என்றீர்கள். ஆனால் இன்றும் மாரடைப்பு மாறி ஏற்பட்டால் உயிருக்கு பயந்து பெருநகரங்களை நோக்கித்தான் ஓட வேண்டிய சூழ்நிலை உள்ளது. மருத்துவமனைகளில் மருத்துவர்களாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. வாக்குறுதி எண் 356ஐ நிறைவேற்றாததால் மருத்துவர்கள், செவிலியர்கள் என அனைவரும் ஆள் பற்றாக்குறை, ஊதிய பற்றாக்குறை, பணி நிரந்தரம் வேண்டும் என்று வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏழாவதாக தொழில்துறை. முதலீட்டாளர் மாநாடு நடத்தி புகைப்படங்களுக்கு போஸ் கொடுக்கிறீர்கள். ஆனால் புள்ளி விவரம் என்ன சொல்கிறது? தொழில்துறையில் மொத்தம் 50 வாக்குறுதிகள், நிறைவேற்றியது வெறும் 21 மட்டும்தான்.
புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுகிறீர்கள். வேலைவாய்ப்பு எங்கே இருக்கிறது? வேலையின்மை விகிதத்தில் தமிழ்நாட்டில் சராசரி 3.5%. இது தேசிய சராசரியை விட அதிகமாகவே உள்ளது. தொழிற்சாலை மூடு விழா காண்கிறேனே தவிர இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை. இங்கு வந்திருக்க வேண்டிய கூகுள் டேட்டா சென்டர் மற்றும் கொரிய கால நிறுவனம் ஏன் ஆந்திராவுக்கு சென்றது? பல நூறு கோடிகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளதாக கணக்கு காட்டுகிறீர்கள். அது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கையிட வெளியிட தயாரா? எட்டாவதாக கல்வி மற்றும் விளையாட்டு. மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாடுகிறீர்கள். கல்வித்துறையில் மொத்தம் 21 வாக்குறுதிகள், ஆனால் நிறைவேற்றியது வெறும் 9 வாக்குறுதி மட்டுமே. மாணவர்களின் கல்விக் கடனை ரத்து செய்வோம் என்றீர்கள், செய்தீர்களா? கல்லூரி மாணவர்களுக்கு வாக்குறுதி எண் 163இல் 10 GB டேட்டாவுடன் இலவச டேப்லெட் மற்றும் வைஃபை வசதி தருவோம் என்று கூறிவிட்டு 5 ஆண்டுகளாக மாணவர்களை ஏமாற்றிவிட்டு இப்போது ஆட்சி முடியும் தருவாயில் கண் துடைப்பிற்காக சிலருக்கு மட்டும் மடிக்கடனை வழங்குகிறீர்கள். வாக்குறுதி எண் 164இல் மருத்துவக் கல்லூரி இல்லாத மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரி அமைப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தீர்கள். கடந்த 5 வருடத்தில் புதிதாக ஒரு கல்லூரியாவது கொண்டு வந்திருக்கிறீர்களா? இல்லவே இல்லை. இது எல்லாத்தையும் விட முக்கியமானது நீட் ரத்து நாடகம். டிசம்பர் 21, 2010 இந்திய மருத்துவ கவுன்சில் நீட் தேர்வுக்கான அரசாணையை வெளியிட்டப்போ மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்தது யார் தெரியுமா? உங்கள் கட்சியை சேர்ந்த திமுக MP S Kanthiselvan அவர்கள்தான். உங்கள் கூட்டணி ஆட்சி மத்தியில் ஆளும்போது நீட் கொண்டு வந்தீங்க. இப்போ ஏன் எதிர்க்கிறீங்க? எல்லாம் அரசியல் ஆதாயம்தான். நான் புள்ளி விவரத்தோடு கேட்கிறேன். நீட் வருவதற்கு முன்னால் எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு போனார்கள்? வருடத்திற்கு சராசரியாக வெறும் 43 பேர் தான் மொத்த இடங்களில், அதுவும் வெறும் 1.2% தான். ஆனால் நீட் வந்தது பிறகு வருடத்திற்கு சராசரியாக 560 அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு செல்கிறார்கள். இன்றைக்கி கிராமத்தில் இருக்கிற ஏழை தாய்மார்களோட பிள்ளைகள் டாக்டர் ஆகிறாங்களா? அதுக்கு காரணம் NDA கூட்டணி தான். அது எப்படி சாத்தியமாச்சு? மாண்பு பாரத narendra modi தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி NDA இருந்த அதிமுக அரசு கொண்டு வந்த 7.5% உள்ஒதுக்கீடு மூலமாகத்தான் நடந்தது.
இதை நான் சொல்லவில்லை. நீட் பாதிப்பை ஆராய வேண்டும் என்று நீங்களே அமைத்தீர்கள் ஏ.கே. ராஜன் கமிட்டி. அந்த அறிக்கையிலே இந்த உண்மை இருக்குது. உங்கள் கமிட்டி அறிக்கையே உங்களுக்கு எதிராகத்தான் இருக்குது. ஒன்பதாவதாக, மாநில உரிமை, தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரம். ஒவ்வொரு மேடையிலும் தமிழன் பெருமையை பேசுகிறீர்கள். தமிழுக்காக மொத்தம் 33 வாக்குறுதிகள் அளித்தீர்கள். ஆனால் அவற்றில் நிறைவேற்றப்பட்டவை வெறும் 14 வாக்குறுதிகள் மட்டுமே. வாக்குறுதி எண் 133 கச்சத்தீவு மீட்போம், மீனவர்களை பாதுகாப்போம் என்று உறுதியளித்தீர்கள். ஆனால் 1974ஆம் ஆண்டிலேயே அதற்கான உரிமையை பறிகொடுத்தவர்களே நீங்கள்தான். இப்போது அதை மீட்கப் போவதாக கூறிக்கொண்டு வெறும் கண் துடைப்பு நாடகத்தை அரங்கேற்றுகிறீர்கள். பிற மொழி நூல்களை தமிழுக்கும், சிறந்த தமிழ் நூல்களை பிற மொழிகளுக்கும் மொழிபெயர்ப்போம் என்று கூறினீர்கள். ஆனால் தமிழை வளர்ப்பதாக கூறிக்கொண்டு ஆக்கப்பூர்வமாக எதையும் நீங்கள் செய்யவில்லை. இறுதியாக சமூக நீதி. சமூக நீதி காவலர் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்கிறீர்கள். சமூக நீதியின் மொத்தம் 19 வாக்குறுதிகள். ஆனால் நிறைவேற்றியது வெறும் 5 வாக்குறுதி மட்டுமே. வாக்குறுதி எண் 269 தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்துவோம் என்றீர்கள். அது என்னவாச்சு? சமூக நீதி பற்றி மேடையில் பேசுகிறீர்கள். ஆனால் பட்டியலின மக்கள் உங்கள் ஆட்சியில் சந்திக்கும் வேதனைகளுக்கு அளவே இல்லை. வேங்க வேலுக்கு இன்று வரை பதில் இல்லை. தேசிய குற்ற ஆவண காப்பக தரவுகள் இதனை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. தலித் மக்கள் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம் 2020 1274 இருந்தது. 2023 1921 உயர்ந்துள்ளது. இது 50.8% உயர்ந்துள்ளது. பழங்குடியின மக்கள் எஸ்டி மீதான குற்றங்கள் நீங்கள் ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளில் 190% அதிகரித்துள்ளது. இதைவிட கொடுமை என்னவென்றால், பட்டியலின பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை வழக்குகள் 43.1% அதிகரித்துள்ளது. பழங்குடியின பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை வழக்குகள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு 466% அதிகரித்துள்ளது. ஆகவே முதலமைச்சர் அவர்களே, 505 வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அதில் பாதியை கூட நிறைவேற்றாமல் திராவிட மாடல் என்று மக்களை இனியும் ஏமாற்ற முடியாது. இந்த Report Card உங்கள் ஆட்சியின் தோல்வியை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.